Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காய் கடைசல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பீர்க்கங்காய் கடைசல் செய்ய தேவையான பொருட்கள்: பீர்க்கங்காய், வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், புளி, கருவேப்பிலை, மல்லி. பீர்க்கங்காயை நல்லா தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பீர்க்கங்காய் தோலில் துவையல் செஞ்சு சாப்பிட்லாம். பீர்க்கங்காய் கடைசல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஜீரகம், வெங்காயம், வரமிளகாய், பூண்டு பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா பீர்க்கங்காய் நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். பீர்க்கங்காய் வந்து பீர்க்கங்காய் நீர் சத்து உள்ள காய். இப்போ நம்ம பீர்க்கங்காயிலேருந்தே நல்லா தண்ணி விடும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு நான் குக்கரில் மூடி போட்டு மூடி வச்சிட்றேன். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. இப்போ மூணு விசில் வந்துடுச்சு. பீர்க்கங்காய் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பீர்க்கங்காய் நல்லா வெந்திருக்கு. கொஞ்சமாக நான் புளி ஆட் பண்ணியிருக்கேன். பீர்க்கங்காய் நல்லா வெந்திருக்கு. நல்லா மத்து போட்டு கடைஞ்சிட்டேன். இப்போ தாளிப்பு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நாலு பல்லு பூண்டை இடிச்சிக்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகாய், இடித்த பூண்டு, பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்து இப்போ கடைசலில் சேர்த்துடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் பீர்க்கங்காய் கடைசல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.